ஓம் நமோ வெங்கடேஷாய. டிடிடியில் 2 புக்கிங் பற்றின அப்டேட் தான் இது வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. வேற எந்த புது புக்கிங் பற்றின அப்டேட் வரல. ஸோ நாளை காலையில் 10 மணி போல் லக்கி டிப் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துக்கோங்க. திருப்பதி பெருமாளை கிட்ட குலசேகரன் படி வரைக்கும் போய் பார்க்கறதுக்கு உண்டான தரிசன டிக்கெட்டை குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுப்பாங்க. கீழ் திருப்பதியில் கொடுக்கக்கூடிய slotted Sarvadarshan same day time slot token வேணும் அப்படின்னா முத நாள் நைட்டு 10-11 மணிக்கெல்லாம் க்யூவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டைரக்ட் சர்வதர்சனம் 10லேருந்து 12 மணி நேரம் ஆகலாம். 300 ரூபாய் தரிசனம், வர்ச்சுவல் சேவா தரிசனம் 2லேருந்து 4 மணி நேரம் ஆகலாம். டோக்கன் தரிசனம் ஏர்லி மார்னிங் டைம் ஸ்லாட்டில் 1லேருந்து 2 மணி நேரமும், மத்தியானத்துலேருந்து நைட் வரைக்கும் உண்டான டைம் ஸ்லாட்டில் 4லேருந்து 6 மணி நேரம் ஆகலாம். ஆன் அண்ட் ஆஃப் ரெயின் இருக்கிறதுனால தரிசனத்துக்கு போறீங்கன்னா கொடை வச்சுக்கோங்க. தஞ்சாவூர் பெரிய கோயில், பிரகதீஸ்வரர் கோயில். காலையில் புதுக்கோட்டை கிட்ட இருக்கிற திருமயம், அங்கே திவ்ய தேசம் திருமெய்யர் பெருமாள் ரொம்ப அழகா இருப்பார். அவரை பார்த்துட்டு அப்படியே தஞ்சாவூர் வந்தோம். இங்கேயும் இருக்கக்கூடிய எல்லா திவ்ய தேசமும் கவர் பண்ணியாச்சு. தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய பெரிய கோயில், க்ரௌட் இல்லை. எதிர்த்தாப்புல வாராகி அம்மன் சன்னதி. ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன் ராஜராஜ சோழன். இந்த அம்மனை கும்பிட்டுட்டு தான் உத்தரவு வாங்கிட்டு தான் எந்த முடிவும் எடுப்பாங்களாம். பின்னாடி கருவூரார் சன்னதி இருக்கு. சித்தர் எப்படி சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்றதுன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜ்ல கன்ஃபியூஷன் வந்தப்போ அந்த சித்தர் அவங்க சொல்லி தான் பிரதிஷ்டை செய்திருக்கிறாங்க. தஞ்சாவூர்ல புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் விசேஷம். மத்தியானம் போனோம். ஏன்னா சண்டே அங்கே ரொம்ப ஸ்பெஷல், ஃபுல் டே ஓப்பனில் இருக்கும்.
வீட்டுக்குள்ள சொல்ல முடியும்.
ஸோ வாராகி அம்மன் சன்னதி வீடியோ அலோவ் பண்ணுவாங்களா என்னன்னு தெரியல, அதனால கிட்ட போகல. சக்தி டிவியில் எப்போ பிரதோஷம்னாலும் லைவ் பார்க்கலாம். தஞ்சை மாமணி கோயில், வீர நரசிம்மர் கோயில், நீலமேக பெருமாள், சாப ஹர விமோச்சன பெருமாள் கோயில், இந்த கோயில்லாம் திவ்யதேச கோயில்கள். ஐயாரப்பர்னு சொல்லிட்டு திருவையாறுல ரொம்ப பெரிய கோயில், பெரிய கோயில், பழமையான கோயில். அங்கேயும் போய் தரிசனம் பண்ணோம். நாங்கள் இங்கே தான் 20 இயர்ஸ் இருந்தோம். அப்புறம் மேரேஜ் ஆகி போயிட்டு அப்பப்போ வர்றது. நீங்கள் இங்கே வந்திருந்தீங்கன்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் பெரிய கோயில். ஆக்சுவலாக கொஞ்சம் லைட்னிங்ஸ் எல்லாம் நடக்கிற இடத்துலலாம் கம்மியாக இருக்குது. 2 டேஸ் ஓப்பனில் இருக்கும். லக்கி டிப் ரெஜிஸ்ட்ரேஷன் ஃப்ரீ தான். ஆல்மோஸ்ட் எல்லா டேட்ஸுக்குமே அவைலபிளாக இருக்கும். ரத சப்தமிக்கு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. So all dates all sevas போட்டால் செலக்ட் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வாழை மட்டடி திருவிழான்னு சொல்லிட்டு இங்கே செய்வாங்க, ரொம்ப விசேஷமாக. மூலவரை கும்பிட்டுட்டு வெளியில் வர்ற வே இது.
கருவூரார் சித்தர் இங்க ரொம்ப விசேஷம். வாராகியம்மனும் விசேஷம். தட்சிணாமூர்த்தி. கோபுர தரிசனம் செய்யலாம் டே டைம்ல வந்தா. நெக்ஸ்ட் டைம் வந்தேன்னா டே டைம்ல வீடியோ ஷேர் பண்றேன். ஐயாரப்பர் கோயில் பெரிய கோயில், அதுவும் சூப்பரா இருக்கும். திருவையாறுல இருக்கு. டே டைம்லனா இன்னும் கொஞ்சம் அந்த கோபுரம் ஆங்கிள் நல்லா காமிக்கலாம், அந்த உள்ள இருக்கிற பிரகாரத்துல போய். பட் அதெல்லாம் இப்ப இருட்டா இருக்கு. ஸ்பெஷல்லாம் இல்லை. ரொம்ப நாள் கழிச்சு நாங்க தஞ்சாவூர் வந்திருக்கோம். முருகர் சன்னதி, சுப்பிரமணிய சன்னதி, கருவூரார் சித்தர். இங்க உட்காந்து மெடிடேஷன் பண்ணா அவ்வளோ நல்லா இருக்கும். அம்பாள் பிரகநாயகி அம்பாள், சண்டிகேஸ்வரர் சன்னதி ஆப்போசிட்ல, அம்பாள் சன்னதி ஃப்ரண்ட்ல.
திருமலால இன்னைக்கு வனபோஜன உற்சவம் மழை இருந்ததுனால வைபோத்சவ மண்டபத்துல காலையில செய்தாங்க. மலையப்ப சுவாமி தாயாருக்கு விசேஷமா திருமஞ்சனம் செய்து அன்னப்பிரசாதம் தொன்னையில கொடுப்பாங்க. வனபோஜன உற்சவம் கார்த்திகை மாசத்துல செய்யறது ஒரு பெருமாளோட ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக இது செய்யறது அப்படிம்பாங்க.
வேலுச்சாமி. அதெல்லாம் விடுவாங்க. வா. விடுவாங்க. ஏன் இந்த மூஞ்சியை பார்த்துட்டா திருப்பி பார்த்தாங்களா? ஐயோ, என் போனு எங்கிட்ட இல்ல. தினேஷ், என் போன் உங்ககிட்டயா இருக்கு? அப்புறம் நீ போன பார்த்துட்டு நான் பார்த்துட்டு அப்படியே வந்துடுறேன். நீங்க அப்படியே வாங்க. நான் பார்த்துட்டு அப்படியே இறங்கி.
வீர நரசிம்மர் கோயிலுக்கு போனோம். கார்த்திகை மாசம் சண்டேஸ் நரசிம்மருக்கு ரொம்ப விசேஷம். அப்படியே ஒரு ராஜா மாதிரி உட்கார்ந்துருப்பார் நரசிம்மர். தாயாரோட ரொம்ப அழகா இருந்தார். 21ஆம் தேதி ஸ்ரீவாரி ஆர்ஜித சேவா புக்கிங் காலையில 10 மணிக்கு. ரத சப்தமிக்கு ஆர்ஜித சேவா கிடையாது, ஷியோரா கிடையாது. அதனால அன்னைக்கு இருக்காது. ஆல்மோஸ்ட் மீதி எல்லா நாட்களுக்கும் இருக்கும். ரொம்ப நேரம் கியூல நடக்க முடியல அப்படிங்கிறவங்க கல்யாணோத்சவம் ஊஞ்சல் சேவை மாதிரி புக் பண்ணிட்டீங்கன்னா ஓரளவுக்கு மகாதாரம் வரைக்கும் கியூ இல்லாமல் நம்ம போயிடலாம். அதுக்கப்புறமா எப்படியும் எல்லா பக்தர்களோட சேர்ந்து போகிற மாதிரி தான் இருக்கும். பிரகநாயகி அம்பாள் சன்னதி. டிடிடிலேருந்து வேறு எந்த அப்டேட்ஸ் வந்தாலும் ஷேர் பண்ணுறேன். Thank you.
உங்ககிட்ட பேப்பர் இல்லையா?